ஏகாதசி என்பது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை குறிக்கும். பிரதோஷ தினங்கள் சிவ வழிபாட்டுக்கும், சஷ்டி திதிகள் முருகப்பெருமானை வழிபடவும், பஞ்சமி, அமாவாசை போன்ற திதிகள் அம்மன் வழிபாட்டுக்கும் உகந்தவை. அதேபோன்று காக்கும் கடவுளான விஷ்ணுவை வழிபட உகந்தது ஏகாதசி திதியாகும். உலகத்தை அளந்த விஷ்ணு பெருமானுக்கு உகந்த ஏகாதசி அன்று விரதமிருந்து அவரை வழிபட்டால் கஷ்டம் நீங்கி இன்பத்தை தருவார். ஏகாதசி திதி நாளில் இரவு கண்விழித்து விஷ்ணு பெருமானின் நாமத்தை சொல்லி வந்தால் நமக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பார். சனிக்கிழமையும் ஏகாதசி விரதமும். பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள் சனிக்கிழமை. அதிலும் ஏகாதசியுடன் கூடி வரும் சனிக்கிழமை என்றால் மிகவும் விசேஷம். சனிக்கிழமையுடன் கூடிய ஏகாதசி நாளன்று விரதம் இருந்து பெருமாளை வணங்கினால் பாவங்கள் தீர்வதோடு சகல செல்வ வளங்களும் கிடைக்கும். ஏகாதசி விரத முறை. ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ள நினைப்பவர்கள் ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி என்று பகலில் ஒருவேளை மட்டுமே உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏகாதசி அன்று அதிகாலையிலேயே குளித்துவிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி விரதத்தை மூன்று நாட்கள் என்னும் முறையில் அனுசரித்தால் பலன் உண்டு. ஏகாதசி திதி முழுவதும் பூரண உபவாசம் இருப்பது பலன் தரும். ஏழு முறை துளசி இலையை பகவான் நாமம் சொல்லி சாப்பிடலாம். உடல்நிலை மற்றும் வயோதிகம் காரணமாக பூரண உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பழங்கள், பால், தயிர் போன்றவற்றை பூஜையில் வைத்து இறைவனுக்கு படைத்து பின் பிரசாதமாக உண்ணலாம். ஏகாதசி விரதத்தின் சிறப்பு: மனதை அலைபாய விடாமல் இறை சிந்தனையில் நிலைநிறுத்த விஷ்ணு புராணம், பாகவதம், ராமாயணம் போன்ற ஆன்மீக நூல்களை படிக்கலாம். முக்கோடி ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. ஏகாதசி அன்றிரவும் பகலும் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை துதிப்போருக்கு நீடித்த புகழ், நோயற்ற வாழ்வு, குழந்தைச் செல்வம் போன்றவற்றை பகவான் அளிப்பார். விரதத்தின் பலன்கள்: சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மனக்கவலைகள் விலகி புத்துணர்ச்சி கிடைக்கும். கோபம், வெறுப்பு, பொறாமை விலகி எண்ணங்கள் தூய்மை அடையும். நீடித்த புகழ் கிடைக்கும். பாவங்கள் விலகி இனிய வாழ்க்கை அமையும்.
நமோ நாராயணாய.